ஹாய் நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா யுவா டெக் ப்ளஸில் பிளாக் இன்ஜின் போகணுப்பா. பிளாக் இன்ஜினில் ஃபைவ் எயிட்டி ஃபைவ் கலர் வந்து additional four into four gear வந்து பாருங்கள், low high medium same gear, double clutch, special P T O, M N S மூணு பிடிஓ இருக்குது நண்பா.
Automatic colour.
அதே மாதிரி எக்கனாமிக் பிடிஓ போடுறது வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் கொடுத்துருக்குறாங்க பின்னாடி. ஃபோர் இன்ட்டு ஃபோர் போடுறது, லோ ஹை மீடியம். பழைய வண்டிக்கும் இதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது வந்து தான், இது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மாற்றமாக இருக்குது நண்பா.
செல்லு காண்டாக்ட் இது வேறு நிறையா ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க.
மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது,
ஜிபிஎஸ்ஸு
வேறு எதுவுமே இல்லை. ஜிபிஎஸ்லாம் அதுலேயே இருக்குது, ஃபைவ் எயிட்டி ஃபைவ் நார்மலே இருக்குது.
நம்மளதெல்லாம் இல்லை, நம்மளதெல்லாம் இல்லை, நம்ம வண்டியில இல்லை.
அந்த வண்டியில் போய் பாரு போ. நம்ம வண்டியில் ஸ்டார்டிங்கில் வந்த மாடலுங்கிறதுனால நம்ம வண்டியில் இல்லை.
ஆ
Black engine,
எல்லாம் அதே தான்டா, எல்லாம் ஒன்றும் கிடையாதுடா.
pure black engine நண்பா.
ஃப்ரீ அப்படியே விட்றாத.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதே தான். என்ன ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிடிஓ லிவர் மட்டும்தான். இங்கே பாருங்கடா, இது இது வந்து எக்கனாமிக் பிடிஓ போடுறது, நார்மல் பிடிஓ போடுறது. இது வந்து பார்த்திங்கன்னா special P T O, pure black engine. Colour வந்து பார்த்திங்கன்னா காஃபி கலரில் வந்த மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், எனக்கு சொல்ல தெரியல. டயர் சைஸு வந்து பார்த்திங்கன்னா அதே தான் நினைக்கிறேன். ம் பதினாலுக்கா ஒம்பது இருபத்தெட்டு. ஜாண்டியில் வந்த இன்ஜின் மாதிரி நண்பா. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதுக்கு ஆறு இருபது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓகே, கரெக்டாக இருக்குது. ஆக்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபை ஆகலை, சின்னதாக மண்டை பாருங்க. ஃபோனில் பார்க்க வண்டி எப்படி இருக்குன்னு தெரியல இன்ஜினு, ஆனால் நேரில் பார்க்கலன்னு வந்து பார்த்திங்கன்னா கச கசன்னு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நண்பா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டீசல் வாட்ரு செப்பரேட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது ஜிபிஎஸ் கிட் ஒன்று. That's all.
Bumper
Double clutch. Ah
bumper மாட்டுறதுக்கே வழி இல்லையா?
பம்பர் மாட்டலாம்னு நினைக்கிறது என்ன?
ஆ அப்படிதான் பம்பர் மாட்டுறது வழி.
இங்கே பாருப்பா, முன்னாடி மாட்டுற மாதிரி தான் நாலு ஹோல்ஸு.
இது அதை விட பாதி சின்னதாக இருக்குது பாரு.
ஆமாம், சென்டர் புஷ்ஷு.
இதெல்லாம் தூக்கி டப்புன்னு ரெண்டு போடு போட்டானா ரெண்டு போடு போட்டானா எல்லாம் கிராக் ஆயிரும், பிச்சுக்கிட்டு போயிடும்.
இவன் தம்பிக்காரன் தூக்கி அடிக்கிற மாதிரி அடித்தானா டப்புன்னு தனியாக பிச்சுக்கிட்டு வந்துடும்.
அதான் அதான் அப்படியே இதுவும் அப்படிதான்.
ஆக்சிலே கொட்டை axle. Five eighty five axle வேறு, இது ஆக்சில் வேறு, டிசைனே நல்லா இல்லை.
ah டப்புன்னு ரெண்டு கோடு போட்டானா கிராக் ஆயிரும்.
அதுதான் சொல்கிறேன், தூக்கிட்டு ரொட்டேட்டரோட தூக்கி தூக்கி சாத்தி போடுவான்.
தூக்கி தூக்கி போட்டானா. ம்.
ஓகே ஸ்குவாட், வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள்.